Omsritara நேயர்களுக்கு வணக்கம். மார்கழி மாதம் வந்தாலே நிறைய பூஜை புனஸ்காரம் வரும் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு சூப்பரான ரெமிடி, ஒரு பரிகாரம் எடுத்துட்டு வந்திருக்கேன். சனி பகவானால் தாக்கப்படுபவர்களுக்கு இது யார் பண்ணலாம்னா எல்லாரும் பண்ணலாம். ஆனால் விருச்சிக ராசிக்காரர்களும் தனுசு ராசிக்காரர்களும் பண்ணும்போது இன்னும் அவங்களுக்கு வாழ்க்கையில் மென்மேலும் ஏற்றம் கிடைக்கும். ஸோ எல்லாரும் பண்ணுங்க. மார்கழி மாதத்துல சுக்ல பக்ஷ ஏகாதசி ஏகாதசி அன்று கிருஷ்ண பகவானுக்கு இல்லை விஷ்ணு பெருமாள் யாரா இருந்தாலும் அந்த மாதிரி பெருமாளுக்கு என்ன பண்ணணும்னா நெய் விளக்கு ஏற்றி இனிப்பு பண்டம், சர்க்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது ஒரு அப்பம், நல்லா வெல்லம் போட்டு அப்பம், வெள்ளை பாயாசம் அந்த மாதிரி, இல்லை பால் பாயாசமே ஏதாவது ஒன்று இனிப்பு பண்டம் செய்து அவர்களுக்கு படையலிட்டு, அதுக்கப்புறம் பசுவிற்கு ஏதான ஒரு தானம், பசு ப கோஷாலைக்கு ஏதாவது இருந்ததுன்னா அங்கே வந்து அகத்திக்கீரை தானம் பண்ணுறதோ, இல்லை பசுக்கு தீவனம் வாங்கி தரதோ, இல்லை அந்த கோஷாலையை வந்து பராமரிக்கிறதுக்கான வேலைகளுக்காக பணம் கொடுக்கறதோ, இல்லை பராமரிப்பு செய்கிறதோ, அந்த மாதிரி ஏதாவது எடுத்துக்கிட்டிங்கன்னா சனியின் தாக்கத்திலிருந்து விடுபட்டு அது நம்மளுக்கு ஒரு நல்ல விஷயமாக மாறும். நம்ம விஷயங்களை நிறைய ஐயோ சனி வந்துட்டாரா அப்படின்னு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி மார்கழி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசி என்று நீங்கள் இந்த மாதிரி விளக்கு, நெய் விளக்கு ஏற்றி பெருமாளை கும்பிடும்போது அந்த எம்பெருமான் நம்மளை கைவிடாமல் காப்பாற்றுவார். அதே மாதிரி பசுவுக்கும் நல்ல விஷயங்கள் செய்யும் போதும், ஜென்ரலாகவே நீங்கள் கோயில்களை விசிட் பண்ணும்போது அங்கே கோஷாலை இருந்தது ஒரு கட்டை அகத்திக்கீரை வாங்கிட்டு போய் கொடுக்கறதே நல்லது. சனியின் தீய பார்வையிலிருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம்.